தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி நாலு குற்றங் கடிதல் குரல் எண் நாநூற்றி முப்பத்தி குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருவும் பகை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் குற்றம் செய்யாமல் இருக்கவே ஒருவன் முயல வேண்டும் ஏனெனில் குற்றமே வாழ்வை அழிக்கின்ற மிக பெரிய பகையாகும் உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு மனிதன் தன் வாழ்வில் குற்றம் செய்யாமல் வாழ வேண்டும் அப்படி வாழ்வதே என்றும் மகிழ்ச்சியை தரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்